அதிமுக இரண்டாக உடைந்து சசிகலா அணி, முன்னாள் முதல்வர் பன்னீர்செல்வம் அணி என இரண்டாக உள்ளது. இதில் OPS அணிக்கு பதினோரு எம்எல்ஏக்கள், பன்னிரண்டு எம்பிக்கள் ஆதரவு உள்ளது. சட்டசபையில் நடந்த நம்பிக்கை வாக்கெடுப்பில் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி வென்றார். கூவத்தூரில் உள்ள ரெசார்ட்டில் எம்எல்ஏக்களை அடைத்து வைத்து நேரடியாக சட்டசபைக்கு கொண்டு வந்ததால் பழனிசாமி வென்றதாக ஒரு பேச்சு உள்ளது. OPS ஆதரவு எம்பிக்கள் மைத்ரேயன் தலைமையில் ஜனாதிபதி பிரணாப் முகர்ஜியை சந்தித்து பேசினர். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவின் மர்ம மரணம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி அவர்கள் பிரணாபிடம் மனு அளித்தனர். ஜெயலலிதாவின் மர்ம மரணம் குறித்து சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடக் கோரி OPS அணி சார்பில் வரும் எட்டாம் தேதி சென்னை சேப்பாக்கம் விருந்தினர் மாளிகை அருகே உண்ணாவிரத போராட்டம் நடத்தப்பட உள்ளது. உண்ணாவிரத போராட்டத்திற்கு முன்பு சசிகலா அணியில் உள்ள ஐந்து அமைச்சர்கள் சில எம்எல்ஏக்களை தங்கள் பக்கம் இழுக்க OPS அணி பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறதாம். வடக்கு மண்டலத்தில் இரண்டு அமைச்சர்களும் தெற்கு மண்டலத்தில் மூன்று அமைச்சர்களும் OPS அணிக்கு வர தயாராகிவிட்டார்களாம். OPS அணிக்கு வருவதாக வாக்குறுதியும் அளித்துள்ளார்களாம். டிடிவி தினகரன் சர்வாதிகாரி போன்று செயல்படுவதாக அதிமுகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். மேலும் அவர் முன்னாள் அமைச்சர் தளவாய் சுந்தரத்தின் கட்டுப்பாட்டில் உள்ளாராம். அவரை கேட்காமல் தினகரன் எதையும் செய்ய மாட்டாராம். தினகரனால் விரைவில் கட்சி நாசமாகிவிடும் என்று கூறப்படுகிறது. தினகரனின் செயல்களால் கட்சியினர் கடுப்பாக அதை பயன்படுத்தி பலரை தங்கள் பக்கம் இழுக்க காத்திருக்கிறதாம் OPS. பட்ஜெட் கூட்டத்தொடரின் போது பட்ஜெட்டை நிறைவேற்ற விடாமல் செய்தால் அரசு கவிழும் என்று கணக்கு போட்டு செயல்படுகிறதாம் OPS அணி. இந்த மாதிரியான நியூஸ்களை தெரிஞ்சுக்க எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.